Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 30/9/2025 கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று ஆல் டைம் ஹை, மத்தியானம் ஒரு ஆல் டைம் ஹை. நேற்று கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 10,770, சில்வரோட ப்ரைஸ் 160 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா 100 ரூபா வரைக்குமே ஏற்றுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. இங்கேருந்து 50 ரூபானா 10,830 டு 10,870 வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிள் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கோல்டு ப்ரைஸில் வந்து அப் சைடில் தாங்க இருக்குது. மார்க்கெட் வந்து புல்லிஷாக தான் இருக்குது. அந்த வந்துட்டு 3800 கட் பண்ணக்கூடாது கட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது இதுக்கு தான் காரணம். கட் பண்ண உடனே பார்த்தீங்களா நேற்று சாயந்தரமே வந்து ஏறிடுச்சு. அடுத்து வந்துட்டு இன்றைக்கி காலையிலேயும் வந்துட்டு திரும்பி ஏற போகுது. அதனால வந்துட்டு இப்போ வந்து 860 இருக்குது. ஆனால் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டு அதை வந்து புக் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் வந்துட்டு அந்த நான் டிஃப்ரெண்ட் வந்து வச்சிருக்கேன். ஏன்னா எந்த ரேஞ்சில் வந்து க்ளோஸ் பண்ணாங்கன்னு கரெக்டாக தெரியாது நமக்கு, நியர் மோஸ்ட் வந்து தான் சொல்ல முடியும். அதனால வந்துட்டு மேபி வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு 70 ரூபா இல்லைன்னா 60 ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் வந்து சூப்பராகவே இருக்குது. இன்றைக்கி கோல்டு வந்துட்டு ஆல் டைம் ஹை தாங்க. சில்வரும் வந்து ஆல் டைம் ஹை வைக்கிறதுக்கான பாசிபிள் சூப்பராக இருக்குது. அதனால ரெண்டுமே வந்துட்டு ஆல் டைம் ஹை தான். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட போன வருஷம் இந்த ரேஞ்சில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 50% மேலே ப்ராஃபிட் வந்து வாங்கியிருப்பீங்க. போன வருஷம் இந்த ரேஞ்சில் 1 ரூபா போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி 1.5 ரூபா அது ரேஞ்சு. எப்படி சொல்கிறது, 1 லட்சம் போட்டிருந்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா ஆயிடுச்சு அதோட மதிப்பு. ஓகேங்களா? கோல்டு சில்வரில் வந்துட்டு இப்படி தான் பாசிட்டிவாக தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆன் ஆகிட்டே இருக்குது, மேலே போயிட்டே தான் இருக்குது இப்போ வரைக்கும். எப்படி சொல்கிறது, அடுத்தது வந்துட்டு இறங்குறதுக்கு ஏன் ஏதாவது நியூஸ் இருக்கா, இறங்குறதுக்கு ஏதாவது கேட்குறாங்க, ஏன் இறங்கல இறங்கலன்னு. இறங்குறதுக்கான எந்த ஒரு நியூஸஸும் இல்லைங்க. இருந்தால் தாங்க வந்து சொல்ல முடியும் இவ்வளோ போகும் அவ்வளோ போகும்னு. எப்படி சொல்கிறது, இறங்குறதுக்கு இதுதான் பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இதுதான் இறங்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் வந்துட்டு இறங்குறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல. அதனால பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதனால வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஹமீத் சார் வந்து நேற்றே வந்து ஏறிடுச்சு சார். அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்து கொஞ்சம் ரைஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் சார் இருக்கு. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார். ஓகேங்களா? இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்ப்போம். இல்லை 100 ரூபாய்க்கு மேலே போகுதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். விஷ்ணு ஸ்டாலின் ஹாய். உமார் அர்ச்சனம், குமார் அர்ச்சனம் ஓகே ப்ரோ. 3860 கிராஸ் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்து வந்து 3880 வரைக்கும் போகலாம், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. யாசர் அராஃபா ஹாய். அடுத்து ரேட்டு தான் சொல்லிட்டேன். இன்னைக்கு ஒரு 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்கு. இன்னைக்கு குறையறதுக்கு இப்போக்கி சான்ஸ் இல்லை ப்ரோ. இன்னைக்கு அப்சைடில் தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து 3800 வந்து தொட்டுட்டு வேணா வந்து திரும்பி வந்துட்டு 3800 தொட்டுட்டு திரும்பி வேணா இறங்குறதுக்கான வாய்ஸ் பாசிபிள் இருக்கான்னு பார்ப்போம்.
ப்ரோ எல்லாமே எல்லா மார்க்கெட்டுமே ஏறி இருக்கு. மகேந்திரன் நிஷா மார்க்கெட் ஏறிட்டு இருக்கு. சில்வரும் வந்துட்டு நீங்கள் ஹோல்ட் பண்ணீங்கன்னா ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ ஹோல்ட் பண்ணீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கு சில்வர்லையும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரீசேல் வேல்யூ பார்த்துட்டு இது பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் எப்படி விற்கணுங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க, அவ்வளோதான். இனிய காலை வணக்கம் நளினி தேவி, இனிய காலை வணக்கம். எங்கே இருக்கீங்க சார்? அரியலூர் தான். ரம்யா மோகன் good morning. Good morning bro. Ramya மோகன் குட் மார்னிங். அடுத்து குட் மார்னிங் ப்ரோ. இனிய காலை வணக்கங்கள் எல்லாருக்கும். இனிய காலை வணக்கங்கள். ஸ்டாலின் இனிய காலை வணக்கம். ஆல்ரெடி கிராஸ் ஆயிடுச்சு. 65 கிராஸ் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஜாஸ்தியாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மார்க்கெட் வந்து எப்போ க்ளோஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு 55ல் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க நான் நினச்சி போட்டுருக்கேன். இது வந்துட்டு 60 65னாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஏறும். 130 140 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 130 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஒரு கிராமுக்கு. அரியலூர் இல்லை ப்ரோ, எனக்கும் என்ன ஒரு டவுட்னா இப்படியே போயிட்டு இருந்தா போய் நிற்குமா? அது தெரியல ப்ரோ. உலக சூழ்நிலையை பொறுத்து தான் ப்ரோ. எங்கே போய் நிற்கும்லாம் சொல்ல முடியாது ப்ரோ. சாகுல் அமித் சார், 100 ரூபா வந்து டிஃப்ரெண்ட் வராது சார். ஏன்னா 100 ரூபா வந்து சாயந்தரமே வந்து திரும்பி ஏற்றிட்டாங்க சார். அதனால தான் வந்துட்டு ஓகே. இப்போ வந்துட்டு 10,860 ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் போட்டாப்பில் 860. நம்ம 800, ஆமாம் 870 வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணோம். 860 90 ரூபா வந்து ஏறி இருக்குங்க. ஒரு கிராமுக்கு 90 ரூபா ஏறி இருக்கு. ஓகேங்களா? இப்போ ரேட்டு வந்துருச்சு. ஒரு கிராமுக்கு 90 ரூபா ஏறி இருக்கு. நளினி தேவி தகவலுக்கு நன்றி. நாளைக்கு இப்போ 8500 போயிடுமாண்ணா? நாளைக்கு இல்லைங்க, இன்னைக்கே வந்துட்டு 10,860 இப்போ ரேட் வந்துருச்சு. ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் போட்டாப்ல. இல்லை சார், இப்போ வந்துருச்சு சார். 90 ரூபா தான் சார் ஏறி இருக்கு. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண மாதிரி தான் ஏறி இருக்கு. அது வந்து ஆகாது சார். ஏன்னா சாயந்தரம் வந்து திரும்பி ஏற்றிட்டாங்க சார். அதனால தான் சார். சாகுல் அமித் சார். குமரேசன் ஹாய். ரம்யா மோகன் ஆமாம் வந்துருச்சு 10,860. ஆமாங்க ரேட் வந்துருச்சு. 90 ரூபா ஹை. ஆமாம் செல்லப்பாண்டி பேபி ஓகே. இதுதாங்க இன்னைக்கு ரேட்டு. பேலன்ஸ் சைஸ் ஈவினிங்கா? இல்லை சார், ஏறிடுச்சு சார். நேற்று சாயந்தரமே வந்து 70 ரூபா ஏறிடுச்சு சார். அந்த இது மீதி இருந்தது பார்த்தீங்களா, அந்த டாலருக்கு வந்துட்டு நேற்று சாயந்தரமே வந்து ஏறிடுச்சு சார். அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இந்த பேலன்ஸ் தான் சார் ஏற்றிருக்காங்க. இப்போ வந்துட்டு க்ளோசிங் ரேட்டுன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியும். அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் ரைஸ் ஆகுமான்னு பார்ப்போம். இப்போ வந்து 50ல் க்ளோஸ் பண்ணாங்களா 55ல் க்ளோஸ் பண்ணாங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போ 90 ரூபானா கிட்டத்தட்ட வந்து 55 ரூபால தான் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் 55ல் தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ $5 மட்டும் ப்ளஸ்ல இருக்குது. $5க்கு ப்ளஸ் வந்துட்டு இன்னும் ஒரு $25 $30 இருந்துச்சுன்னா சாயந்தரம் வந்து ஏற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஐஎன்ஆர் வீக் ஆனிச்சுன்னா இது வந்து அப்படியே மாறும். ஐஎன்ஆர் வந்துட்டு இப்போ வந்து 88 ரூபா 71 காசுல இருக்குது. அது வந்து இன்னும் வீக் ஆச்சுன்னா இன்னும் திரும்பி வந்து நான் சாயந்தரமே வந்து ஏற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சாகுல் மீன் சார். இதுதான் சார் இப்போக்கான ரேஞ்சு. சரிங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். காலையில் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் வீடியோ பண்ண முடியல. ரேட்டும் வந்துருச்சு. நான் இது பண்ணுறதுக்குள்ளார. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூஎஸ்பி. நன்றி, வணக்கம்.